பிள்ளைகளே, இன்னைக்கு ஒரு நல்ல கதையை கேட்போமா? பள்ளி தேர்வு முடிவுகள் வெளிவந்தது. சாண்ட்ரா சிறப்பாக செயல்பட்டாள். அவள் தனது பெற்றோர்களிடம் தனது மதிப்பெண்களை காண்பிக்க துரிதப்பட்டாள். ஹைல் சற்று வித்தியாசமானவன். அவன் பள்ளி இறுதி நாளில் மெதுவாக வீட்டிற்கு சென்றான்.
ஹலோ ஹைல், நாங்க சாயங்காலம் பைக்ல குறுகிய கால்வாய்க்கு நாங்க போக போறோம்.
இன்னைக்கு வேண்டாம்.
வெட்டியா பேசாத. நீ இன்னைக்கு இரவுல பள்ளியில இருக்க போறியா?
நான் மேக்ஸ்லயும் சயின்ஸ்லயும் ரொம்ப குறைய மார்க் எடுத்திருக்கேன். இத பார்த்தா எங்க அப்பா என்னை கொன்னே போட்டுருவாங்க. அதுக்கு பதிலா நானே தற்கொலை பண்ணிக்கலாம். நான் இனி வாழ விரும்பவே இல்லை. நான் ஒரு முட்டாள். யாரும் முட்டாள விரும்பவே மாட்டாங்க.
தயவுசெய்து இப்படி பேசுறத நிறுத்து. உங்க அப்பா உன்னை அதிகமா நேசிக்கிறாங்க. அவங்க உனக்கு சிறப்பான பரிசுகளை வாங்கி வச்சிருக்காங்க.
எங்க அப்பாவா? அவர் தன்னையும் தனது வேலையும் நேசிப்பவர். மற்ற எதுவும் அவருக்கு முக்கியம் கிடையாது.
எங்க அப்பாவும் எப்போதும் சிறப்பானவராக இருக்க மாட்டாரு. நான் தப்பு பண்ணும்போது அவர் என்னை கவனிக்கிறாரு. அவர் என்னை திட்டும்போது நான் வருத்தப்படுறேன். சில சமயங்கள்ல எனக்கு கூட வாழ்க்கை மீது வெறுப்பு வந்திருக்கு.
இந்த நாளை குறித்து நீ எப்படி ஃபீல் பண்ற?
இயேசு இருக்கிறார் என்பதை இன்று நான் அறிந்து கொண்டேன். நான் தோற்று போனாலும் அவர் என்னை நேசிக்கிறார். அவர்தான் எனது நண்பர். நான் அவரை காண முடியாது என்றாலும் அவர் எப்போதும் என்னுடன் தான் இருக்கிறார் என்று அறிந்திருக்கிறேன். நான் பலமுள்ளவளாய் இருக்க வேண்டியதில்லை. அவருடைய சமூகத்தில் நான் அழ முடியும். அது எனக்கு நன்மையை கொண்டு வருகிறது. நான் அதை தான் உனக்கு கூறுகிறேன்.
உனக்கு அது நல்லது. நான் அதை நம்புனாதானே எனக்கு அது நல்லது.
நம்ம நடந்து கொண்டே போவோமா? நான் உன் கூட சேர்ந்து உங்க வீட்டுக்கு வரேன். உங்க அப்பா நிச்சயமா கோபப்பட்டு எதையும் செய்ய மாட்டாரு.
இது நல்ல யோசனை. நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டு.
லீவு முடிஞ்சக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஹோம்ஒர்க் பண்ணுவோம்.
இருவரும் இணைந்து சென்றார்கள். ஹைல் சற்று பதட்டத்துடன் காணப்பட்டான். அப்போது ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அவனின் அப்பா ஹைலின் மதிப்பெண்களைக் கண்டு கோபப்படவில்லை. அவர் பள்ளியில் படிக்கும்போது நல்ல மதிப்பெண்களை தான் எடுக்கவில்லை என்று தனது நிலையையும் கூறினார். பெற்றோர்கள் சிறப்பான காரியத்தை எதிர்பார்க்கும் போது பிரச்சனை ஏற்படுகிறது. ஆனால் இயேசு வித்தியாசமானவர். அவர் நீ இருக்கும் வண்ணமாகவே உன்னை ஏற்றுக்கொள்கிறார். உனது பாவங்கள் மற்றும் பலவீனங்களோடு உன்னை நேசிக்கிறார். நீ நன்றாக செய்யக்கூடியதையும் உனக்கு செய்ய கடினமாக இருப்பதையும் அவர் அறிகிறார்.
அவர் உனக்கு உதவி செய்ய விரும்புகிறார். எனவே அவர் மீது நம்பிக்கை வை. நீ இயேசுவை அறிந்தவுடன் உடனடியாக உனது வகுப்பில் நீ சிறந்தவனாக மாறிவிட மாட்டாய். ஆனால் நீ அனைத்தையும் சிறப்பாக செய்ய இயேசு உனக்கு உதவுவார். அவர் நீ கற்றுக்கொள்ளும் போது ஒழுக்கத்தையும் மகிழ்ச்சியையும் தருவார். தைரியமாக இரு, அவரை நம்பு. நீ நினைப்பதை விட அதிகமாக இயேசுவின் உதவியுடன் உன்னால் செயல்பட முடியும்.